கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதம் முதல் வசனம்.
அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதம் முதல் வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இதிலே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அல்லேலூயா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி இங்கே எழுதப்பட்டிருக்கு. அப்போ ஆண்டவருடைய கட்டளைகளில் நாம் மிகவும் பிரியமாக இருக்க வேண்டும் என்று இந்த நாளில் கூட ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இந்த நாள் இந்த வார்த்தை மூலமாக நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறார். அப்போ நாம் இந்த உல உலகத்தில் மனுஷன் அநேக காரியங்கள் எதில் எதிலோ பிரியமாக இருக்கிறாங்க. ஆனால் தேவனுடைய வார்த்தையின் மேலே பிரியமாக இருக்கிறார்களா? அவருடைய கட்டளைகள் மீது பிரியமாக இருக்கிறார்களா? அவரை தேடுகிறதில் பிரியமாக இருக்கிறார்களா? அவரை நேசிப்பதில் அதிக அதிகமாக பிரியமுள்ளவங்களாக காணப்படுறாங்களா என்பதையெல்லாம் சிந்தித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அப்போ அந்த கடைசி நாட்கள் கூட மனுஷகுமாரன் வரக்கூடிய நாட்கள், தேவன் மீண்டுமா இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரக்கூடிய நாட்கள் என்று சொல்லி இந்த கடைசி நாட்களை குறித்து அநேகர் சொல்லி கொண்டிருக்கிறார்கள், அநேகர் எச்சரித்து கொண்டிருக்கிறார்கள், அநேகருடைய வார்த்தை அப்படியாக வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போ இந்த நாட்கள் கூட அவருக்கு பிரியமாக வாழ வேண்டும். ஆனால் அநேகர் எப்படி காணப்படுறாங்க? தெய்வம் இல்லாதது போல அநேகர் என்ன பண்ணுறாங்க? உலகத்தை மாத்திரமே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறாங்க. உலகத்து காரியங்கள் அதிகம் பிரியமுள்ளவர்களாக இருக்கிறாங்க. உலகத்தை அதிகமாக நேசிக்கிறார்கள். உலகத்தின் வழி வழியிலே அவர்கள் சென்று கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். உலகத்தை மாத்திரம் சிந்தித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ இப்படி இருந்தால் அவங்களுக்கு என்ன பண்ண உள்ள அவங்கள என்ன மாற்ற முடியாது. ஆண்டவர் பாக்கியவானாக மாற்ற முடியாது, ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாக மாற்ற முடியாது. அவங்க பெற்றுக்கொள்ள வேண்டிய நன்மைகளை அவர்கள் பெற்றுக்கொள்ள தேவன் அவர்களுக்கு உதவி செய்ய முடியாது. அவர்களை நித்திய அந்த ராஜ்யத்தில், அந்த பாக்கியம் நிறைந்த ராஜ்யத்தில் கொண்டு கூட்டி சேர்க்க முடியாது. அப்போ அந்த நாட்கள் கூட நாம் அவருடைய கற்பனைகளுக்கு, கட்டளைகளுக்கு பயந்து நாம் அவரிடத்தில் பிரியத்தை, நம்முடைய பிரியத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும், நேசத்தை வெளிப்படுத்த வேண்டும், அன்பை வெளிப்படுத்த வேண்டும். அப்போ இந்த நாட்களில் அந்த நே அன்பை, நேசத்தை, பிரியத்தை நாம் அவருக்கு வெளிப்படுத்தும்படியாக நாம் முதலாவது என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையை அவர் கரத்தில் ஒப்படைக்க வேண்டும். அப்போ ஒப்படைத்து அவரிடத்தில் நம்முடைய பிரியத்தையும் அன்பையை நேசிக்கும் போது ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணுவார்? அவரும் நம்மை நேசித்து தம்முடைய பெரிதான அந்த கல்வாரி அன்பை நமக்கு வெளிப்படுத்தி நம்மை சரியான பாதையில் நடத்துவார். உலகத்தில் வாழ்கிற எல்லாருக்குள்ளும் அந்த பெரிதான அன்பு ஊற்றப்படவில்லை. ஆனால் இந்த நாட்களில் தேவன் நம்மை நேசித்து நம்மை அவருடைய பிள்ளையாக மாற்றியிருக்கிறார். அவருடைய அன்பை நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். இன்னும் கூட அவர் அதிக அதிகமாக தமது அன்பை நமக்கு வெளிப்படுத்தும்படியாக நாம் கூட என்ன செய்ய வேண்டும்? அவரிடத்தில் பிரியமாக இருக்க வேண்டும். அவர் கட்டளைகளில் பிரியமாக இருக்க வேண்டும். இப்படி காணப்படும் போது ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? பெரிதான ஆசீர்வாதத்தை தருவதாக சொல்லுகிறார். அவன் சந்ததி என்ன பண்ணுவாராம்?
பூமியில் பலத்திருக்குமா. கட்டளைகளை கை கொண்டு அவரிடத்தில் பிரியமாக இருக்கும்போது அவன் சந்ததி பூமியிலே பலத்திருக்கும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கு நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்தில். அப்போ அவனை அவன் எப்படி இருக்கிறான்? அந்த மனுஷன் செம்மையானவனாக இருக்கிறான். அவனுடைய வம்சத்தை எல்லாம் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். அவன் வீட்டில் என்ன இருக்குமோ? ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் இருக்கும், அவனுடைய நீதி என்றென்றைக்கு நிற்கும் என்று சொல்லி கீழே உள்ள வசனம் எல்லாம் சொல்கிறது. அப்போ தேவனுக்கு பிரியமாக இருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் என்ன வச்சிருக்காரு? இந்த உலக வாழ்விலும் உன்னத வாழ்விலும் பெரிதான மகிமையையும் நன்மையையும் கிருபைகளையும் ஆவிக்குரிய ஐஸ்வர்யங்களையும் இந்த உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்களையும் அவர் தருவதாக சொல்கிறார். நாம் கூட இந்த ஆசீர்வாதங்களை, ஐஸ்வர்யங்களை, நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள நம்முடைய வாழ்க்கையை இந்த நாளில் கூட அவர் கரத்தில் ஒப்படைப்போம். அப்போது நிச்சயமாக தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தி ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார், உயர்த்துவார், கனப்படுத்துவார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நீர் எங்களோடு பேசிய நல்ல வசனங்களுக்கு ஆசோற்று உமக்கு பயந்து உமது கட்டளைகளை கைக்கொள்ள அதன் மீது பிரியமாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும், எங்களை வழி நடத்தும். அதனால் ஆசீர்வதி. உமது பெரிதான ஆசீர்வாதங்களை நன்மைகளை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய கிருபைகளை எங்களுக்கு தார். உம்மை அதிக அதிகமாக நேசிக்கக்கூடிய உம்முடைய கட்டளைகளை கை கொள்ளக்கூடிய இருதயத்தை எங்களுக்கு தார். இந்த நாளை ஆசீர்வதியும், பெரிதான நன்மைகளால் நிரப்பும். கன மகிமை செலுத்துகிறோம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.